Praise the Lord. ஏசப்பா உங்களை அதிகமாக நேசிக்கிறாங்க. வாழ்க்கையில அநேக நாட்கள் சோர்ந்து போயிருக்கும் போது அவருடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்தும், அப்படிதானே? இன்றைக்கும் ஏசப்பா அவருடைய வார்த்தையின் மூலமாக உங்களை பலப்படுத்துவாங்க. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 41வது அதிகாரம் 12வது வசனம். Isaiah chapter 41 verse 12. உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். Though you search for your enemies, you will not find them. ஹல்லேலூயா. மோசே இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டு போயிருந்தார். அப்போ அந்த இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது அப்போ பின்னாடி ஒரு பெரிய சேனை அவங்கள எதிர்த்து அழிக்கணும்னு சொல்லி வராங்க. அப்போ அவங்க எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்க்குறாங்க. மோசேயும் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். அப்போ கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அந்த மனுஷங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறார். ஒரு பெரிய சேனை கிட்ட இருந்து கர்த்தர் இஸ்ரவேல் மக்களையும் மோசேயும் அந்த இடத்துல பாதுகாத்து அவங்கள அந்த இடத்துல இருந்து செப்பரேட் பண்ணி வேற ஒரு பாதையில கொண்டு போயிட்டார். அப்போ பின்னாடி வந்து இருக்கிற சேனை அழிந்து போனது அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியும், அப்படிதானே? அவங்கள இஸ்ரவேல் மக்களை எதிர்த்து வந்த சேனை அப்படியே அவங்க மூழ்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இஸ்ரவேல் மக்களை அவங்களால பின்தொடர்ந்து போக முடியல. அப்போ கர்த்தர் அந்த இடத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து இஸ்ரவேல் மக்களை நேர்த்தியாக வழி நடத்தினார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை எதிர்த்து உங்களுக்கு விரோதமாக அநேகர் உங்ககிட்ட வந்து போராடி கொண்டு இருக்கலாம். சில காரியங்கள்ல வந்து உங்களுக்கு விரோதமாக அவங்க எதிரியாக அவங்க என்ன செய்யலாம், எதிர்த்து நிற்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக போராடுகிறவர்களை சத்துரு ஏதோ ஒரு மனுஷனை அவன் எழுப்பி உனக்கு விரோதமாக அவன் போராடி கொண்டு இருக்கிறான். அதிலிருந்து நான் உனக்கு ஒரு விடுதலையை தருவேன், உனக்கு எந்த ஒரு சேதமும் வராது, உன்னை நான் பாதுகாப்பேன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அந்த மனுஷங்க எங்க போனாங்க, ஐயோ இவ்வளவு நாள் கூடயே இந்த மாதிரி எதிர்த்து வந்தாங்க, திடீர்னு பார்த்தா ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை நேர்த்தியாக உங்களை வழி நடத்தி உங்களுக்கு விரோதமாக வருகிற மனுஷங்க கிட்ட இருந்து உங்களை செப்பரேட் பண்ணி உங்களை பிரிச்செடுத்து கர்த்தர் உங்களை நல்ல ஒரு அழகான ஒரு பாதையில கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நீங்க செய்ய வேண்டியது, இஸ்ரவேல் மக்களும் மோசேயும் கர்த்தரை சார்ந்திருந்தாங்க, கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. நீங்களும் கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தரை சார்ந்திருங்க, கர்த்தரை விசுவாசிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக வருகிற மனுஷங்க கிட்ட இருந்து, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சேனை கிட்ட இருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், உங்களை மீட்டெடுப்பார், உங்களை பிரித்தெடுத்து உங்களை நேர்த்தியான பாதையில வழி நடத்துவார். நாம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்களோட கூட இருக்கிறீங்க.
பிள்ளைங்களை வழி நடத்துங்க. பிள்ளைங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே பெரிய பெரிய பிரச்சனைகளை ஆண்டவரே ஏசப்பா பிசாசு எழுப்பி கொண்டு இருக்கிறான். நீங்க பிள்ளைங்களை ஆண்டவரே பாதுகாத்துக்கோங்க. எந்த ஒரு சேதமும் வராதபடி பாதுகாத்துக்கோங்க. ஆண்டவரே ஏசப்பா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க கொடுங்க. இந்த பிரச்சனைகள், இந்த சூழ்நிலைகள் ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு அது கடினமாக தென்படுது. ஆண்டவரே நீங்க தகப்பனை சூழ்நிலைகளை மாற்றுங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தரை சார்ந்துருங்க. உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராது, எந்த மனுஷங்களும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தரே உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a wonderful day.